நாம் இந்த காணொளியில் ஷீராவின் கணக்கு தேர்வில் படித்தலுக்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் மற்றும் மதிப்பெண்ணிற்கு உள்ள உறவை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்க்க போகிறோம். மாணவர்கள் தேர்வுக்கு எவ்வளவு நேரம் படித்தார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு நம்மிடம் இருக்கிறது. மாணவர்கள் படித்த நேரம் மற்றும் அவர்கள் வாங்கிய மதிப்பெண்களுக்கு இடையில் இருக்கும் தொடர்பை கீழே இருக்கும் வரைபடம் காட்டுகிறது. இந்த கோட்டினை தெளிவுபடுத்த கீழே இருக்கும் கோட்டினையும் சீராக வரைய வேண்டும். அவள் வரைந்த கோடு சரியாக இருந்தால் சரிவு பதினைந்து எந்த விளக்கத்தை கொடுக்கிறது என்று பார்க்கலாம். கிடைமட்ட அச்சு படித்த நேரத்தை குறிக்கிறது. செங்குத்து அச்சு தேர்வில் வாங்கிய மதிப்பெண்களை குறிக்கிறது. ஒவ்வொரு புள்ளிகளும் மாணவர்கள் படித்த நேரத்தையும் பெற்ற மதிப்பெண்களையும் குறிக்கிறது. இந்த மாணவர் படிக்க அரை மணி நேரம் எடுத்தார். அவர் தேர்வில் நன்றாக மதிப்பெண்கள் எடுக்கவில்லை. அவர் நாற்பத்து ஐந்திற்கு கீழே வாங்கினார். அதாவது நாற்பத்து மூன்று அல்லது நாற்பத்து நான்கு மதிப்பெண்கள் மாதிரி தெரிகிறது. இந்த மாணவர்கள் நான்கு புள்ளி ஐந்து மணி நேரத்திற்கும் மேல் படித்தார்கள். அவர்கள் தொன்னூற்று நான்கு அல்லது தொன்னூற்று ஐந்து வாங்கியது போல இருக்கிறது. இங்கு சீதா இந்த புள்ளிகளுக்கு சமமாக ஒரு கோட்டை வரைய பார்க்கிறாள். நேரம் மற்றும் மதிப்பெண்களுக்கு இடையிலான தொடர்பை விளக்க அவள் நன்றாக வேலை செய்திருக்கிறாள். சரிவு பதினைந்து என்றால் இந்த கோட்டில் இங்கிருந்துதான் கிடைமட்ட திசையில், அதாவது கிடைமட்டம் என்பதற்கான ஆங்கில வார்த்தை ஹரிசாண்டல் என்று கூறுவார்கள். கிடைமட்ட திசையில் ஒரு அங்குலம் சென்றால் செங்குத்து திசையில் பதினைந்து அங்குலங்கள் உயர்த்த வேண்டும். ஒரு மணி நேரம் அதிகம் படித்தால் தேர்வில் பதினைந்து சதவிகித மதிப்பெண்கள் அதிகம் வாங்கலாம். அதனால் பொதுவாக ஒரு மணி நேரம் கூடுதலாக படித்தால் பதினைந்து சதவிகித மதிப்பெண் அதிகம் வாங்கலாம் என்ற நிலை இருப்பதால் ஒரு மாணவர் பதினைந்து சதவிகித அதிக மதிப்பெண் வாங்குவதற்கு என்ன செய்யலாம்? இந்த வரைபடத்தின் மூலம் கண்டறிந்த கருத்து சரியான விடையா என்பதையும் பார்க்கலாம். கூற்று ஒன்று. பொதுவாக படிக்காத மாணவர்கள் தேர்வில் பதினைந்து சதவிகிதம் வாங்கினார்கள். இது தவறு. ஏனென்றால் படிக்காதவர்கள் தேர்வில் பதினைந்து சதவிகிதம் மேல் வாங்கினார்கள் என்பதை உறுதியாக இந்த வரைபடம் குறிக்கவில்லை. அதுபோக படிக்காதவர்கள் என்ன மதிப்பெண் வாங்கினார்கள் என்று காட்டப்படவில்லை. அதனால் இது தவறு. அடுத்த பதிலை பார்க்கலாம்.
ஒரு மாணவர் இன்னொரு மாணவரை விட ஒரு மணி நேரம் கூடுதலாக படித்தால் படித்த மாணவர் தேர்வில் பதினைந்து சதவிகித மதிப்பெண்கள் கூடுதலாக நிச்சயம் வாங்குவார். இந்த பதில் கோட்டின் சாய்விற்கு சரியாக இருப்பதைப் போல நெருங்கி வருகிறது. ஆனால் நிச்சயமாக என்ற வார்த்தை இந்த பதிலை தவறாக மாற்றுகிறது. ஏனென்றால் ஒரு மணி நேரம் அதிகம் படித்தால் உறுதியாக பதினைந்து சதவிகிதம் அதிக மதிப்பெண் வாங்கலாம் என்ற நோக்கம் தவறு. இந்த கோடு பொதுவாக என்ன இணையுறவு இங்குள்ளது என்று கூறுகிறது. அதனால் இந்த இணையுறவு சரிதான் என்று உறுதியாக கூற முடியாது. எடுத்துக்காட்டாக, இந்த மாணவர் இரண்டு மணி நேரம் கூடுதலாக படித்தார். மூன்று மணி நேரம் படித்தவர் என்று பார்த்தால் யாருமே இல்லை. எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்கள் வாங்கியவர்களும் குறைந்த மதிப்பெண்கள் வாங்கியவர்களும் இருக்கின்றார்கள். பாருங்கள், கோட்டிற்கு மேலேயும் கீழேயும் புள்ளிகள் இருக்கின்றன. அதனால் நிச்சயமாக ஒரு மணி நேர படிப்பு பதினைந்து சதவிகிதமாக மாறும் என்று கூற முடியாது. அடுத்து இன்னொரு பதிலை பார்க்கலாம். பொதுவாக ஒரு மணி நேரம் அதிகம் படித்தால் பதினைந்து சதவிகித மதிப்பெண்கள் அதிகம் வாங்கலாம். இது சரியாக இருந்தால் சரிவு வேறு பக்கம் சாயும். அதனால் இந்த பதில் நிச்சயமாக தவறுதான். நமது பதில் சரியா என்று பார்க்கலாம். நாம் அளித்த பதில் சரியானதுதான். மீண்டும் நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.